ஒரு பக்கம் நம்ம அப்பா 4 வருஷமா இந்த நாட்டை ஓடி ஓடி உழைச்சு இந்த நாட்டுக்காக போராடி சீராடி எல்லாம் பண்ணதால உடம்பு சரியில்லாம இன்னைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. ச்சே, என்ன ஒரு தலைவர்னு பாருங்க, நாட்டுக்காக உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காரு. இவரு நாட்டுக்காக இவ்வளவு பண்றாருல, மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க? என்னதான் இவங்க இந்த 4 ஆண்டுல மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் போராத கஷ்டத்துலதான் மக்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கணும், இந்த திமுக அரசு கிட்ட இருந்து மக்களை எப்படியாவது காப்பாத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு edappadi palanisamy அவர்கள் இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த நடைப்பயணத்துல நம்ம EPS அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு தக்கு கொடுக்குற மாதிரி பல மொமெண்ட் பேசியிருக்காங்க. பேசினதெல்லாம் இன்னைக்கு பயங்கர வைரல் ஆயிட்டு போகுது. சோ இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ, ஆக்சுவலி இதை பார்க்கும்போது லிட்டரலா எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இதுல வந்து EPS என்ன சொல்லியிருக்காருன்ற முதல்ல கேட்போம், அதுக்கப்புறமா எனக்கு என்ன தோணுதுன்ற சொல்றேன்.
உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்காராம். எப்ப 4 வருஷம் கழிச்சு இப்பதான் மக்களுடைய ஞாபகம் வருது. அதனால யாருடன் ஸ்டாலின்? குடும்பத்துடன் ஸ்டாலின்.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா. அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
இப்போ வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது tamil nadu முழுக்க 10,000 முகாம்கள் திறந்திருக்காங்க. அந்த முகாம் போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய A to Z என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்க, அந்த முகாம்ல இப்படின்றதுக்குள்ள சரி பண்ணி வச்சிடுவாங்க.
இது லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது, வராமல டானிக் எதனா இருக்கா டாக்டர்?
அதுக்கு இவர் இது வந்து பயங்கர தக்குன்னு தான் சொல்லணும். 4 வருஷமா எங்க போனீங்க, இப்ப திடீர்னு வந்து உங்களுடன் ஸ்டாலின்றீங்க. அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி யாரு கூட ஸ்டாலின் இதை கேட்டோன்னே பயங்கர சிரிப்பா இருந்துச்சு. ஏன்னா அப்படித்தானே இருக்கு tamil nadu நிலைமை. இவ்வளவு நாள் நம்ம எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா எலெக்ஷன் வரப்போதுல, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களே நம்மளை தேடி வந்துட்டாங்க. இதை விட இன்னொரு வீடியோ ஒண்ணு இருந்துச்சு, அதை பாருங்களேன்.
இன்னொன்னு பேசி இருக்கிறார், நான் பஸ்ல வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரேன்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்? நீ கோடீஸ்வரன் இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் 8000 கோடி இருக்குது, 8000 கோடி இருக்குது. நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆக்சுவலி இவர் இந்த நடைப்பயணம் போறார்ல, அதுல வர வேனு வந்து சுந்தரா டிராவல்ஸ்ல வர பஸ் மாதிரி மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை நானும் பார்த்தேன். அதுக்கு இவர் பயங்கர தக்கான ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. என்னன்னா, உங்க அப்பா கோடீஸ்வரரு, நீங்க எதுல வேணா வருவீங்க, ஏரோப்ளைன்ல கூட வருவீங்க, ஆனா நாங்க அப்படியா, நான் விவசாயிங்க, என்னால இவ்வளவுதான் வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஐயா ஸ்டாலின் ஐயா, நான் இவரை வந்து சுந்தரா டிராவல்ஸ்ல வரீங்க அப்படின்னு கலாய்க்கிறீங்களா, உங்ககிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க விட்டுருக்கீங்களே கவர்மெண்ட் பஸ், அதுவும் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு விட்டுருக்கீங்களே, அது எல்லாமே சுந்தரா டிராவல்ஸை விட ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மழை பெய்யுதுன்னு பஸ்ஸுக்குள்ள ஏறினா பஸ்ஸுக்குள்ள கொடை புடிச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு.
வண்டிய மாத்திரா வண்டிய மாத்திரான்னா கேட்க மாட்டாங்க.
இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு நீங்க அவரை கலாய்க்கலாமா? அதுவும் இல்லாம இந்த பிங்க் பஸ், இந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கெல்லாம் வந்து லிப்ஸ்டிக் வேற பூசி விட்டுருக்காங்க. முன்னாடியும் பின்னாடியும் மட்டும் பிங்க் கலர்ல இருக்கும், மொத்தமா ஒயிட் கலர்ல இருக்கும். இதை எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னு தெரிஞ்சு இப்ப ப்ளூ கலரு வித்தியாசமா ஒரு பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க.
ஆமா, என்ன இது? ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் நீல கலர் லுங்கிதான்னு இதை பார்த்து ரெண்டு மாடு செத்து போயிருக்கு, 4 பேர் கண்ணு நொல்லையாயிடுச்சு.
அது போக இவரு கட்சியில இருக்கக்கூடியவர் ponmudi, அவர் என்ன சொல்றாரு, ஒரு பஸ்ஸ கொடுத்தாலும் கொடுத்தீங்க, நாங்க உங்ககிட்ட கேட்டோமா ஃப்ரீ பஸ் வேணும்னு, நீங்களே கொடுத்துட்டு எல்லாம் பெண்கள் எல்லாம் ஓசி பஸ்ல போறாங்க ஓசி பஸ்ல போறாங்கன்னு அதையும் கொலாய்க்கிறீங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி இருக்கு. என்னங்க இதெல்லாம்? அடுத்து இவர் பேச போற இந்த கண்டென்ட்டுக்கு முன்னாடியே நான் ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா இவர்னாலதான் நிறைய பேர் பாஸ் ஆனாங்க, அதுல நானும் ஒருத்தி.
எங்களால பரீட்சை எழுத முடியும். ஆல் பாஸ் போட்டாங்க, ஆல் பாஸ் கொடுத்தோம். அந்த மாணவர்கள் அந்த தேர்வில தோல்வி விட்டுட்டா மனம் உடைஞ்சு போயிருவாங்க. இந்த மனம் உடைந்து போய்விடும். அப்படி இளம் பருவத்துல அவருடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதை விட இன்னும் என்ன வேணும்? இளைஞர்களும் மாணவர்களும் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுடைய வாழ்வு ஏற்றம் வர அண்ணா திமுக ஆட்சி படிக்கட்டா இருந்தது.
இது வந்து நிச்சயமான ஒரு உண்மை. ஏன்னா இந்த கோவிட்க்கு முன்னாடி வரைக்குமே இன்ஜினியர் சொல்லலாம் ஏகப்பட்ட அரியர் வச்சிருப்பாங்க. ஒரு செம்முக்கே 7-8 பேப்பர் அரியர்லாம் வச்சிருப்பாங்க. 4 வருஷத்துல மொத்தமா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் 44 பேப்பருக்கு மேல அரியர்லாம் வச்சிருந்தாரு. அப்படிப்பட்டவர்களும் இன்னைக்கு ஒரு பட்டதாரி ஆயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஐயா தான் முக்கிய காரணம்னே சொல்லலாம்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
இவரால பாஸ் ஆக்கப்பட்டவங்க நிறைய பேரு. ஏன்னா வருஷ கணக்குல அரியர் கிளியர் பண்ண முடியாது, அந்த டைம்ல எக்ஸாம் எழுத முடியாது, வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருந்துச்சு. கோவிட் டைம்ல அரியர்ல எழுதினவங்க எல்லாருமே பாஸ் போட்டாங்க, ஆல் பாஸ் போட்டாங்கங்க. எல்லாருக்கும் ஒரு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் டிகிரி கொடுத்தாரு. இவருக்கு இந்த tamil nadu முழுக்க இருக்கக்கூடிய பட்டதாரிகள் எல்லாருமே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு சொல்றேன். 4 அரியர் வச்சவங்கல இருந்து 40 வயசுல அரியர் வச்சவங்க வரைக்கும் எல்லாருமே இன்னைக்கு டிகிரியோட இருக்காங்கன்னா அதுக்கு நம்ம EPS ஐயா அவர்கள் தான் முக்கிய காரணம்னே சொல்லலாம். நான் மட்டும் இல்லைங்க, இவருக்கு இந்த நாட்டுல யாரெல்லாம் டிகிரி ஹோல்டரா இருக்காங்களோ, அதுவும் கோவிட் டைம்ல பாஸ் ஆகி டிகிரி வாங்கினாங்களோ அவங்க எல்லாருமே நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த எலெக்ஷன்லயும் ஓட்டு போடுவேன், அடுத்த எலெக்ஷன்லயும் ஓட்டு போடுவோங்க. அடுத்தது ஒரு நல்ல தலைவருக்கு என்ன அழகு அப்படின்னா அவங்களுடைய மக்களை புரிஞ்சுக்கணும். அதாவது மக்கள் அவங்க கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்றத முதல்ல காது கொடுத்து கேட்கணும். இப்போ இந்த வரிசையில யாரெல்லாம் இருக்கா பாத்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அவர்கள், அவர் வந்து அவர்கிட்ட மக்கள் என்ன சொன்னாலும் உடனே கேட்டுட்டு ரியாக்ட் பண்ணுவாரு. இப்போ இதே வரிசையில edappadi palanisamy ஐயா அவர்கள் கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இங்க பாருங்களேன்.
வந்துடுறமா, கவலைப்படாதம்மா. 26
அதாவது நீ எப்பனா வருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி கேக்குறாங்க. கவலைப்படாதமா வந்துடுறேன், 26 எலெக்ஷன் வரப்போதுல அதுல வந்துடுறமா அப்படின்ற மாதிரி ஒரு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காரு. இதே கேள்வியை நம்ம ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்டிருந்தோம்னு வைங்களேன். இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒண்ணு கேட்டிருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய குழந்தைக்கு பேரு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ, பயங்கர வைரலான ஒரு வீடியோ. ஆல்ரெடி உங்களை நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா இப்ப பாருங்க. சரியான சிரிப்பு அது.
அங்கே இருக்கும் பேரு. பையனா பொண்ணா? பையனா? அப்பா பேரு என்ன? ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு karunanidhi என்று பெயர் சூட்டப்படுகிறது. karunanidhi. ரைட்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஷேக் அலாவுதீன் அந்த பையனோட அப்பா பேர் என்னன்னு கேக்குறாங்க. ஷேக் அலாவுதீன் சொல்றாங்க. அதுக்கு இவரு ஜெயக்கடாவான்னு கேக்குறாரு.
சபா.
அப்பா என்னது இது, யாராவது ஜெயக்கடான்னு பேர் வைப்பாங்களா? இல்ல எனக்கு புரியல. சரி ஓகே விடுங்க, ஜெயக்கடானே வச்சுப்போம். ஜெயக்கடாவோட பிள்ளைக்கு எதுக்கு karunanidhi ன்னு பேர் வைக்கிறீங்க? உங்க அப்பா பேரை குழந்தைக்கு வைக்கிறோம்னா உங்க குழந்தைக்கு வைங்க, உங்க பேர பசங்களுக்கு வைங்க. அதை விட்டுட்டு போற வர பசங்களுக்கு எல்லாம் karunanidhi, இன்பநிதி, உதயநிதின்னு பேர் வச்சுட்டு போனா ஹவு, இது எப்படி நாங்க எடுத்துக்கிறது? எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 5 வருஷம் மட்டும் ஸ்டாலின் அவர்கள் சிஎம் இருந்தாருன்னு வைங்களேன், அடுத்து tamil nadu ல பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாமே நிதியில முடியக்கூடிய பேராதான் இருக்கும். அவங்க குடும்பத்துல இருக்க அத்தனை பேர்களையும் வச்சிருவாரு. அடுத்ததா நம்ம எப்படி jayalalitha அம்மாவை வந்து எல்லாருமே அம்மா அம்மா, அது வந்து டிஃபால்ட்டுங்க. யாருமே எனக்கு தெரிஞ்சு jayalalitha அவர்கள்னு சொன்னது கிடையாது. jayalalitha அம்மா இல்ல வெறும் அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வரிசையில ஸ்டாலின் அவர்களும் இணையணும்னு சொல்லிட்டு அவரே tamil nadu ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, அதை நினைக்கும் போது பெருமையா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல அவரே சொல்லியிருக்காரு. நான் கேள்விப்பட்டதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் யாரும் அவர் அப்பான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனா நம்ம முதல்வர் ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த கேள்வியை EPS அவர்கள்ட்ட கேட்கும் போது அவர் ஒரு ரிப்ளை கொடுத்தாரு பாருங்க, அதை நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல.
தமிழக முதல்வரை அப்பா அப்பான்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு அழுத்துதல், அம்மா எப்படி அம்மா அம்மான்னு கூப்பிட்டோமோ அந்த மாதிரி சொல்றாங்க.
நீங்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க.
அதை எப்படி?
எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும். அப்பா அப்பான்னு சொன்னா பிரச்சனை வந்துடும் குடும்பத்துல.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.